Welcome to our S M craft and gardening. நான் வந்து விதை ஒன்று போட்டால் சொர ஒன்று முளைக்குமான்னு சொல்லுவாங்கள்ல, செடி அவரைன்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கிட்டு வந்தேன். அது என்னென்னா இப்போ வந்து கொடியாக படர ஆரம்பிச்சிருச்சுங்க. செடி அவரையாக கேட்டு சரி இதில் அந்த வெத்தலை கொடியோடையே சேர்த்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். அது என்னென்னா இப்போ கொடியாக படர்ந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து வெத்தலை கொடியும் நல்லா படர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இது வந்து சம்மங்கி. சம்மங்கி இப்போ தான் நிறைய அப்படியே கொத்து கொத்தாக மஞ்சள் கொத்து மாதிரி வளருது. வளர்ந்து பூக்கும்போது பார்க்கலாம். இது பாருங்கள், மிளகாவும் நல்லா வளர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு இடையில கொஞ்சோண்டு விதை போட்டிருந்தேன், அதுவுமே துளுக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்க பாருங்கள், இந்த செம்பருத்தி பாருங்கள், சூப்பராக இருக்குது. பியூர் ஒயிட்டு. இப்போ தான் ஃபஸ்ட்டு மொக்கு வச்சு பூத்துருக்கு பாருங்கள். அழகாக இருக்கு பாருங்க. நான் இந்த மாதிரி ஒயிட் செம்பருத்தி நான் இது வரைக்கும் பார்த்தது இல்லைங்க. இங்கே வந்து அழகாக இருக்குது. இல்லை அப்படியே செம்ம பியூர் ஒயிட்டு. இதில் பார்த்துருக்கேன் லைட்டாக ஒரு ஆரஞ்சு கலரில் ரெட் கலர் பார்த்துருக்கேன். ஆனால் ஒயிட் செம்பருத்தி நான் இது வரைக்கும் பார்த்தது இல்லைங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். கருந்துளசி நல்லா வளர்ந்துருச்சு பாருங்கள். கருந்துளசி நல்லா வளர்ந்துருச்சு. இது பாருங்கள், அந்த பாண்டா பிரியாணி எல்லாம் எவ்வளோ சூப்பராக அப்படியே கொத்து கொத்தாக வளருது பாருங்கள். இடையில இடையில பாருங்க. ஒரே ஒரு செடியாக இருந்ததா இப்போது நல்லா இடையில இடையில அப்படியே நல்லா துளிர் விட்டு வளருது. இல்லை இடையில இடையில நான் கொஞ்சோண்டு பறிச்சுக்கிறேன் அப்பப்போ, இந்த ஓரத்தில் மட்டும் கட் பண்ணிக்கிறேன். இது பாருங்கள், நம்ம புடலங்காய். இதுவும் அப்படி தான் விதை போட்டு ஒன்று சொர ஒன்று, ஒரு பீன்ஸ் விதைன்னு போட்டேன். அது என்னென்னா புடலங்காவாக முளைச்சிருச்சு. ஸோ ஆச்சரியமாக இருக்குது. இது இதுவும் வந்து பாவக்கான்னு சொல்லிட்டு போட்டாங்க, கொடுத்தாங்க. அதுவும் வந்து புடலங்காவாக இருக்குது. இதுலேயும் வந்து பிஞ்சு வைக்கிது. ஆனால் பிஞ்சு வைக்கிது, பட்டு ஒரு மாதிரி காஞ்சி போயிடுது. ஏற்கனவே வச்சதெல்லாம் காஞ்சி போகுது. பார்க்கலாம், நிறைய படர்ந்தோன்னே ஒரு வேளை காய்க்குதான்னு தெரில. நான் வந்து மாடியில் போட்டதில் நல்லா கொஞ்சம் பிஞ்சு வச்சுருக்கு. நான் மாடி இது போடும்போது உங்களுக்கு வந்து அந்த வீடியோ அதில் போடுறேன். மாடியில் உள்ளது கொஞ்சம் நல்லா பெருசாக காய்ச்சிருக்கு. இது கொஞ்சம் நல்லா படர்ந்துருக்கு. இங்க பாருங்கள், கொத்தரங்காய். கொத்தரங்காய் செடி நல்லா உயரமாக புஸ் புஸ் புஸ்ஸுன்னு வளர்ந்துருச்சு பாருங்க. இதுக்கு இதில் இதுமாதிரி பூ வச்சு காய்க்கிற சீசனுக்கு வந்திருக்கு. நல்லா உயரமாக இருக்கு பாருங்கள். சின்ன சின்ன செடியாக இருந்ததா இப்போது நல்லா உயரமாக வளர்ந்துருச்சு. இந்த செம்பருத்தி தான் நான் வந்து உங்களுக்கு முன்னாடி காமிச்சேன், பிங்க் கலரு. இதில் மொக்கு பூ இல்லை, இருந்த மொக்கு எல்லாமே பூத்துருச்சு.
இது ஊட்டி மிளகாய். இதுவுமே வந்து பூ வைக்கிது, ஆனால் கொட்டிடுது. பார்ப்போம், சீசன் இல்லையா என்னன்னு தெரில. இதுவும் அது மாதிரி கேப்சிகமும் நிறைய பூ வைக்கிது, காய்க்கும் போது பார்ப்போம். ஆனால் இது வந்து பாருங்கள், நார்மல் மிளகாய் செடி சின்னதாக காமிச்சேன் பாருங்கள். இது நல்லா பம்பலாக வளர்ந்துருச்சு பாருங்கள். இது வந்து நல்லா இப்போ பிஞ்சு விடுருக்கு, நிறைய பூ வைக்கிது. பூ வச்சுட்டு பிஞ்சு வைக்கிது பாருங்கள். பாருங்கள், இது நல்லா ஊசி மிளகா மாதிரி நீட் நீட்டாக இருக்குது. இது நிறைய பூ காய் வந்திருக்கு. இது ஆனால் நிறைய காய்க்குங்க இந்த மிளகாய். இது பாருங்கள் கற்பூரவள்ளி, இதுவும் நல்லா வளர்ந்துருச்சு. அடுத்தது மூணு செம்பருத்தி வாங்கினேன்னா இது என்னன்னு தெரில. இதுவும் இப்போ தான் துளிர் விட ஆரம்பிக்குது. இது பூக்கும்போது இது என்னன்னு பார்ப்போம். அடுத்தது பாருங்கள் வெண்டைக்காய் செடி பாருங்கள், எவ்வளோ நல்லா தள்ள தள்ள தள்ளன்னு வளர்ந்துருச்சு பாருங்கள். சின்ன சின்னதாக இருந்து நம்ம ஏற்கனவே போட்ட வீடியோவில் இப்போது நல்லா பொஃப்னு ஆயிடுச்சு. இதுவுமே வந்து உங்களுக்கு பூத்து காய வைக்கும். அடுத்து பாருங்கள் செடி அவரை. செடி அவரையும் சின்ன செடியாக காமிச்சேன்னா இப்போ அதில் எல்லாமே பூ வச்சுருக்கு. நான் நெக்ஸ்ட் டைம் பார்க்கும்போது காய் காமிக்கிறேங்க. இப்போ தான் அதில் வந்து பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கு. மருதாணி பாருங்கள், நல்லா வளர்ந்துருச்சு. பாருங்க, நல்லா உயரமாக போயிட்டுருக்கு. இது சாமந்தி பாருங்கள், இதுவும் இப்போ தான் நான் ஒரு மூணு நாலு செடி வச்சதில் இதுதான் இப்போ வந்து ஒன்று நல்லா வ மொக்கு மொக்கோடு இருந்தது, இப்போது பூத்துருக்குங்க. அடுத்தது கருவேப்பிலை பாருங்கள், செங்காந்தல் கருவேப்பிலை, இதுவும் நல்லா கிளையோட வச்சிருக்கு. அடுத்தது கத்திரிக்காய். கத்திரிக்காய் பூ வச்சிருக்கு. இந்த கத்திரிக்காய் இன்னும் பூ வைக்கல, வளர்ந்துட்டு வருது, இன்னும் பூ வைக்கல. அடுத்தது நம்ம திராட்சை கொடியை பாருங்கள். திராட்சை கொடி நல்லா இப்போ தான் வளர ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இது கொடி மேலே ஏறிடுச்சுன்னா சீக்கிரமாக படர ஆரம்பிச்சிரும். இப்போ தான் தரையை விட்டு கிளம்பி வந்துட்டுருக்கு. அடுத்தது நம்ம ட்ராகன் ஃப்ரூட் பாருங்கள். ட்ராகன் ஃப்ரூட்டு நல்லா உயரமாக வளர ஆரம்பிச்சிருச்சு. இது என்னென்னா இந்த முனையை வந்து பூனை ஏறி ஓடி உடச்சிருச்சு முனை. ஆனால் இதுக்கப்புறம் வந்து இந்தந்த கணுவுலலாம் வரும். இந்த கணு இருக்கு பாருங்கள், இதில் இதிலலாம் வளர ஆரம்பிக்கும். இதில் வந்து இந்த இந்த கணுவில் வளர்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஆனால் இந்த கணுவில் வளரும். இது நம்ம ஏலக்காய் செடி, அதுவும் துளிர் விட ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். அடுத்தது நம்மளுடைய முருங்கை. முருங்கை நல்லா தலை தலை தலைன்னு வளர ஆரம்பிச்சிருச்சு. சின்ன செடியாக காமிச்சேன்னா முன்னாடி ரெண்டு முருங்கையும் பாருங்கள், நல்லா சூப்பராக உயரமாக வளர்ந்துருச்சு.
அடுத்தது இஞ்சி நட்டு வச்சேன் பார்த்தீங்களா, இஞ்சியுமே வளர்ந்துருச்சு பாருங்க. இது இது வந்து எல்லோ ரோஸு. இதுவுமே இப்போ வந்து நிறைய பூத்துட்டு, ஆனால் இப்போ வந்து மொக்கு வைக்கிது பாருங்கள், துளிர் விட்டு. நம்ம நாட்டு ரோஸ் தான் இன்னும் வந்து மொக்கு வைக்கலை. பாட்டுக்கு போகிறாங்க துளுத்துட்டே, ஆனால் இன்னும் வந்து மொக்கு விடலை. இது ஜாதி மல்லி, ஜாதி மல்லியும் நல்லா வளர்ந்துருச்சு. இதுதான் இந்த ரப்பர் காக்கட்டான்னு சொல்லலாம் பார்த்தீங்களா, ரப்பர் காக்கட்டம் வச்சேன்ல, அதில் நேற்று ஒரு ஒரு நாலு பூ பறிச்சுட்டேன். இதில் பாருங்க, இதுதான் ரப்பர் காக்கட்டானா. ஆனால் வாசமே இல்லை, ஜாதி மல்லி மாதிரி இருக்குது, ஜாதி முல்லை மாதிரி, ஆனால் வாசம் இல்லை. இது ஒரு மாதிரி காக்கட்டானா. இது இது இப்போ மொக்கு வச்சுருக்கு பாருங்கள். நம்ம கீழே உள்ள காக்கட்டானா நல்லா துளிர் விட்டுருக்கு. அடுத்தது நம்ம பாரிஜாதம், பாரிஜாதமும் மொக்கு வச்சுருக்கு பாருங்க. இது பூத்தோன்னே நான் தனியாக உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். இது மாண்டவிலா ஃப்ளவர், அது வந்து நல்லா கொடி மாதிரி படருது. நான் இதில் வந்து கட் பண்ணி விட்டுட்டேன். கட் பண்ணி விட்டுட்டேன், அது செடியாகவே இருக்கும், இல்லைன்னா நேராக கொடி மாதிரி ப பரவிடும். நான் அந்த ஓரத்தெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டேன். இது நம்ம வாழை, வாழையும் நல்லா வளர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம மிளகா பாருங்கள், மிளகாவும் நல்லா துளிர் விட்டு இதுவே நல்லா இந்த செடியே வந்து நிறைய காய்க்கும் போல் நல்லா வளர ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தது பிரண்டை பாருங்கள். பிரண்டை செடி முன்னாடி காமிச்செல்லாம் உங்களுக்கு வைக்கும்போது இப்போது துளிர் வைக்கிது அங்கங்கேயும். இந்த இருக்கு பாருங்கள். இதையும் நம்ம அந்த சந்தன முல்லையோட மேலே கொடியில் ஏற்றிட்டோம்னா நிறைய பறிச்சுக்கலாம் நமக்கு. அடுத்தது நம்ம கொடி ஜாதி முல்லை, அது ஒரு மொக்கு வச்சுருக்கு பாருங்கள். நல்லா நீட்டாக இருக்கு பாருங்கள், எவ்வளோ நீட்டாக இருக்கு பாருங்கள். இதையும் நம்ம வந்து கொடி வளருது பாருங்கள். இதை வந்து நம்ம இந்த சந்தன மரத்துலேயே மேலே ஏற்றி விட்டுடலாம். அடுத்தது தக்காளி, தக்காளியும் நல்லா வளர்ந்து பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த ரோஸு ஒரு மாதிரி ரெட் ரோஸ் காமிச்சேன்ல, அது இப்போ பறித்ததுக்கப்புறம் இப்போ மொக்கு வச்சிருக்கு பாரு. அந்த மொக்கு வைக்கல, இப்போ தான் துளிர் விட்டுருக்கு. துளிர் விட்டு மொக்கு வைக்கும். அடுத்தது நல்லா டார்க்கு பிங்க் கலர். இது பாருங்க, இது ஒரு ரோஸு. இது ஒரு மாதிரி ரோஸாக இருக்குது, ஓரத்தெல்லாம் வந்து ஒரு மாதிரி ஒயிட்டாக இருக்குது. இது ஒரு புதுவிதமான ஒரு ரோஸ் மாதிரி இருக்குது.
இதுவும் வந்து கீழே நல்லா துளிர் விட்டுருக்கு பாருங்கள். அடுத்தது பாருங்கள், இதுதான் வந்து ஒரு ஒயிட்டும் பிங்க் ஆரஞ்சு கலரு, நடுவில் கொஞ்சம் ரெட் கலராக உள்ளது. இதுவுமே வந்து நல்லா துளிர் விட ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். போல் இது வந்து இந்த முல்லை, பால் முல்லை நல்லா கொடியாகவே போயிடுச்சு, உயரமாக ஆயிடுச்சு. நான் இப்போ இந்த இதெல்லாமே கட் பண்ணி விட்டுட்டேன். ஏன்னா எல்லாமே பந்தலாக போச்சுன்னா இடம் பத்தாது, அதனால் நம்ம செடியாகவே வச்சுக்கலான்னு சொல்லிட்டு ஓரத்தெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டேன். இது ஒரு முல்லை, சாதாரண நம்ம கடையில் விற்கிற முல்லை. இதுவுமே நல்லா துளிர் விட்டுருக்கு பாருங்கள். அடுத்தது நம்ம பேஷன் ஃப்ரூட்டாக இதுதான். இது வந்து ஸ்டார் ஃப்ரூட்டுன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா, இது வந்து பேஷன் ஃப்ரூட்டாக நம்ம காய்க்கும்போது பார்க்கலாம். இது நான் பா பார்த்ததே இல்லை, எனக்கு இந்த இது ஐடியாவே இல்லை. இது வந்து பேஷன் ஃப்ரூட்டு கொடி, காய்க்கும்போது பார்க்கலாம். அடுத்தது அடுக்கு மல்லி, இதுவுமே நல்லா இப்போது இந்த மழைக்கு எல்லாமே நல்லா துளிர் விட ஆரம்பிச்சிருச்சுங்க. அடுத்தது இங்கேயும் ஒரு இது வந்து இப்போ புளிச்சக்கீரை, புளிச்சக்கீரை வளர்ந்துட்டு வருது. இதில் வந்து ஒரு செடியாக வரேன்னு போட்டேன். இதுவும் என்னாச்சுன்னா கொடியாகி போயிடுச்சு, மேலே படர்ந்து போயிட்டுருக்கு. சரி, இதுக்கும் பந்தல் இருக்கா, இதுலேயே போகட்டும்னு சொல்லிட்டு இது ஒரு கயிறு கட்டி விட்டாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம S M craft and கார்டனிங்கை subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு இனிய வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் see you, tata, bye.